நம்ம தலைவர் பேசுறேன். நம்ம ஏற்கனவே மடப்புரம் கேஸ்ல இருந்து அஜித் குமார் இறந்ததுல இருந்தே போலீஸ்காரங்க சரியா நம்ம வேலையும் பார்க்கறதில்ல. காரணம் என்னன்னா, அவங்கவுங்க உயிரை பாதுகாத்துக்கிட்டா போதும், நமக்கு அடுத்தவங்க உயிரை பாதுகாக்க போய் நமக்கு பிரச்சனை வருது. நம்மளை தூக்கி உள்ள அடைச்சி போடுவாங்க, அல்லது நம்மளை வெட்டி கொண்டு விடுவேன். திருப்பூர்ல என்ன நடந்துச்சு? திருப்பூர்ல ஒரு போன் வருது, அவங்க கூட ஏதோ ஒரு தோப்புல பெரிய சண்டையா அடிக்குது, வாங்க சார் 100க்கு போன் அடிக்கிறாங்க. 100க்கு போன் அடிச்சா போலீஸார் உடனே எடுத்துட்டு போறாங்க. சண்முக வேலை எஸ்ஐ போயிறாரு, வெட்டி கொண்டு விட்டாங்க. அப்போ அவர் போகலைன்னா அவங்களுக்கு ஒரு கொலை நடந்திருக்கும். இவர் போய் தடுக்க போய் இவரை வெட்டி விட்டாங்க. அப்புறம் அது ஒரு பிரச்சனையா பெருசாகி அது இதுன்னு போய் ஒரே ஒரே குழப்பமாகி, ஏற்கனவே நம்ம சொன்னோம், போலீஸ்காரங்க சுட்டு போடுவாங்க, போலீஸ்காரங்க வெட்டி போடுவாங்க, குத்தி போடுவாங்க, போலீஸ்காரங்களுடைய அதிகாரத்தை மடக்காதீங்க, குறைக்காதீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி இப்ப குறைச்சி விட்டாங்க. எங்கேயுமே சட்ட ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. எங்க மாவட்டத்து சிவகங்கையோட சிவகங்கை நகர்ல தினம் கத்தியோட ஒரு 30-40 இளைஞர்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அபிட்டவனை குத்திடுறது, இதை நகையை பறிச்சு போடுறது, கையில என்ன இருக்கு போனை பறிச்சுட்டு போறது, 50,000 போகணும் 1 லட்ச ரூபா போனை பறிச்சுட்டு போறது. அதே போல எங்க ஊர்ல இப்படித்தான் எல்லா ஊர்லயும் ரவுடி சந்தையா பூராமே கத்தியை காட்டி எதுக்கும் பயப்படுறதே கிடையாது. ஏன் பயப்படுறது காரணம் என்ன? பிடிச்சு உள்ளதான் போட போறாங்க, அடிக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க, பிடிச்சு உள்ளதானே போட போறாங்க, அப்புறம் பார்த்துக்கிட்டு அடிக்க போறது இல்லை, காலக்கையை ஒடிக்க போறது இல்லை, சுட மாட்டாங்க. ஏன்னா மடப்புரம் அஜித்குமார் கேஸ்ல இருந்து போலீஸ்காரன் பூரா ஒண்ணுக்கு இருந்தது கிடைக்கும். அவங்க ரவுடி பூரா பேசிக்கிட்டாங்க, சங்கம் அமைச்சு கூட்டம் போட்டு இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம்னா ரவுடி பூரா சேர்ந்து மாநாடே நடத்திடுவாங்க வெளிக்க. கடைசியில கருணாநிதியும் சொல்லுவார், அப்ப பிச்சைக்காரர்கள் மாநாடு நடத்த போறாங்க அப்படின்னு பராசக்தி படத்துல சொல்லுவார். அப்ப இப்போ நிலைமையை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷத்துல ரவுடிகள் மாநாடே நடத்துவாங்க வெளிக்க. ஒரு ஊருக்கு அப்படி கிளம்பிட்டாங்க. ஒருத்தனும் ஒரு ஊருக்கு 4 ரவுடி, 10 ரவுடி, 20 ரவுடி. அது அண்ணன் ரவுடினா தம்பியை கூட்டிட்டு வருது, தம்பி ரவுடினா மாமானை கூட்டிட்டு வருது, மச்சனை என்ன கூட்டிட்டு வருது. எதுக்குடா வெட்டித்தனமா உழைச்சிக்கிட்டு 24 உழைச்சிக்கிட்டு 300 மயிர் கொடுக்க போய் இது எதுக்குடா? அழகா கத்தியை கொண்டு வரோம்னா, அருவா கொண்டு வரோம்னா, அவன் கழுத்துல வச்சோம்னா கையில இருக்க கொடுக்குறேன், நம்ம 10,000 ரூபாய் வித்துட்டு நம்மளோட பொழப்பு நடத்திக்கிட்டு போகமுடா, இது எதுக்குடா செத்ததை நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல ஊருக்கு 4 ரவுடியா இருந்தேன், இப்ப 10 ரவுடியா இருக்கேன். 15 வயசு 20 வயசுக்காரெல்லாம் ரவுடியாக ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அடக்குமுறை சரியில்லை, எதிர்த்த சக்திகள் சரியில்லைன்னு அர்த்தம். எதிர்த்து சரியில்லை, சரியில்லாம போச்சு அப்படிங்கிறதுக்காகத்தான் எல்லாருமே போறைய வரைய கூட ரவுடி ஆயிட்டேன். பொதுமக்கள் இப்போ ஒரே அச்சத்துல கிடக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி உங்க ஊரோட பேப்பர்ல தினமலர் செய்தியில வந்துருச்சு, ஊர் மக்கள் ஊரா அச்சத்துல இருக்காங்க, ஒரு கும்பல் அருவாவோட திருறேன், அதை தலைவானே இதை கலவுங்கிறேன், ஏன்னு கேட்டால் வெற்றி வெற்றின்றான் குத்துறின்றான் அப்படின்னு பெரிய வீச்சர் வச்சுக்கிட்டு திர்றாங்கன்னு எங்க ஊர்ல பேப்பரோட வந்துருச்சு. அதே போல சிவகங்கையில கிட்டத்தட்ட இது ஒரு 2 நாளைக்குள்ள 20 காணா, 30 காணா, என் செல்ல காணா, ஓன் செல்ல காணா, கேட்ட உடச்சி வீட்டுக்குள்ள போய் பொருள் அடுறேன், அதை அல்றேன், இதை அல்றேன், போலீஸ் தேடிக்கிட்டு ஒரு ரவுண்டு போறாங்க, அடுத்த ரவுண்டு படுத்துறாங்க. ஏன்னா என்ன, ஏன் திருப்பி இன்னொரு ரவுண்டு வரல அப்படின்னு கேட்டா, யார் ஏன் நாங்க போனோம்னா எங்களை வெட்டி விட்டா எங்களுக்கு என்ன தெரியும், பூரா பேர் கஞ்சா குடிச்சிருக்கேன், எங்க கையில துப்பாக்கி இல்லை, நாங்க சும்மா ஒரு மொட்டை கம்பு எடுத்துக்கிட்டுறோம், மொட்டை கம்பை வெட்டி எங்களையும் கண்ணதானே வெட்டி போட்டு போயிடல, அப்புறம் என்ன பண்றது அப்படிங்கிறக்க நாங்கள் பேச படுத்துறதையா அப்படின்னு சிவகங்கை போலீசார் ஊரா சொல்றாங்க. ஆக இதுல இருந்து என்னன்னா ரொம்ப அச்சமா இருக்கு, எல்லாருக்கும் வாழ முடியாத கட்டத்துக்கு போச்சு. இப்ப அஜித்குமார் கொலை வழக்குல போலீசார ஆய்வுன்னு பேசி இருக்கிறவங்க பூரா குட்டுச்சரம் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் அடிச்சு கொண்டதுக்கு போலீசார் துறையை பூரா ரொம்ப கடுசா பேசின இடத்துல இவங்க எல்லாரும் பயந்துகிட்டு குற்றவாளியை பார்த்தா ஓட்டுறதுங்கிற மாதிரி முடிவு கொண்டாங்க. குற்றவாளியை பார்த்து எதிர்த்து நின்றா தானே, நம்ம ஓடிட்டா அவன் பாதை வேற நம்ம பாதை வேற, அப்படி சுதாரிச்சுக்கிட்டாங்க இப்ப போலீஸ் ஊர். அப்ப பொதுமக்கள் பூரா பயப்படுறேன், அச்சப்படுறேன். இந்த அச்சம் எங்க போய் நிற்கும்? இதோட முடிஞ்சிருமா? ரவுடி பூரா நாளுக்கு நாள் கூடுறேன், போலீஸ் பார்த்து பயந்து ஓடுது, பொதுமக்கள் கதவை போட்டுறேன். ஏன்னு கேட்டா அவன் பொருளை எடுக்கும் போது ஏன்னு கேட்டா வெட்டுறேன். இதுக்கு இப்போ முடிவு இப்படியே போயிருமா? முடிவு இப்படியே போகாது. பிரச்சனை இப்படித்தான் இருக்கு. ஒன்னும் போலீஸை அதிகாரம் கொடுத்து கண்டவர் ரவுடியை பூரா சொல்ல சொல்லணும். கோயம்புத்தூர்ல கோர்ட்ல ஆறு நிப்பா, எங்க பார்த்தாலும் வக்கீலாத்தே நிற்பாங்க. கருப்பு கோட்டை போட்டுக்கிட்டு அந்த பக்கம் ஒரு 10 வக்கீல், இந்த பக்கம் ஒரு 20 வக்கீல், இந்த பக்கம் ஒரு 30 வக்கீல், எங்கிட்டு பார்த்தா கருப்பு கோட்டை தான் தெரியும். ஆனா கோயம்புத்தூர்ல கோர்ட்டை சுத்தில வெறும் ரவுடியா, கோர்ட்டை சுத்தில வெறும் ரவுடி தான். எங்க பார்த்தாலும் தடிக்கு விட்ட முறை ரவுடி. கேட்டா ஒரு 300-400 ரவுடி கூடியிருக்கான கோர்ட்ல. மதுரையில ரவுடி, ரவுடிக்குள்ள ரவுடி சண்டை, ஊரு ஊருக்கு ரவுடிக்குள்ள ரவுடி சண்டை, பொதுமக்கள் சொத்தை அபகரிக்கிற ரவுடிக்குள்ள போட்டி, இப்படி போயிடுச்சு. ஆக மொத்தத்துல பார்க்கும்பொழுது இப்படி இது அசாதாரண சொல்ல போனா நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கலைஞ்சு போகும். எத்தனை பேர் சாகுறான்னு தெரியாது, எத்தனை பேருடைய பொருள் போகுதுன்னு தெரியாது. அப்படிங்கிறது மாதிரி தான் நம்ம கூட ஒரு குட்டி கதை கூட ஒண்ணு எடுக்கலாம்னு நினைச்சிருந்தோம். இது சம்பந்தமா சட்ட ஒழுங்கு சம்பந்தமா ஒரு குட்டி கதை கூட எடுக்கலாம்னு தான் பாதி எடுத்த மணித்தே இருக்கு. ஆனா முழுசாமா எடுக்க முடியல. கூடிய விரைவு அதை எடுத்துருவோம். இதே கதை நீண்டுகிட்டு போனா சட்ட ஒழுங்கு பிரச்சனையில பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போனா பணம் வச்சிருக்கவங்க ஏழைகளால ஒண்ணும் செய்ய முடியாது. பணம் வச்சிருக்கவங்க என்ன செய்வாங்கன்னா போய் நேரடியா போய் லைசன்ஸ் கேட்பாங்க, எங்களுக்கு துப்பாக்கி கொடுங்கன்னு கேட்பாங்க. வசதி படைச்சவங்க 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் கட்டக்கூடிய சக்தி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ போலீஸை நம்பி பயன் இல்லை, அரசாங்கத்தை நம்பி பயன் இல்லை, ரெவடியில இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறோம், நம்ம துப்பாக்கி வச்சுக்கிறோம் அப்படின்னு கவர்மெண்ட்டை துப்பாக்கி அனுமதி கேட்பாங்க. நீ துப்பாக்கி அனுமதி கொடுக்கணும் அவனுக்கு. ஏன்னா காசு கொடுக்குறேன், வேற ஆளை கொடுக்க மாட்டேன், வேற ஆளை சுட மாட்டேன், எதிரியை சுட மாட்டேன், என்னைய தாக்க வந்தா என் பொருளை கொள்ளையடிக்க வந்தா என் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக நான் சுடுவேன் அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் பேர்ல அவன் கேட்கிறேன். நீங்க கொடுத்துட்டே ஆகணும். இப்படித்தான் எல்லா இடத்துலயும் கொடுக்கறது வழக்கம் தான். இது ஒன்றும் சட்ட குற்றமெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப கேட்ட நீங்க கொடுக்கணும், கொடுக்க மாட்டேங்கிற. ஏன்னா ஒரு ஊருக்கு ஒரு 100 பணக்காரன் இருக்கேன், 100 பணக்காரன் கேட்பேன் துப்பாக்கி. 100 பணக்காரன் கொடுக்க முடியாது. புத்தாப்புல ஒரு ஆளுக்கு ரெண்டாள் கொடுப்போம், 90 பேர் கொடுக்க மாட்டேன். கவர்மெண்ட் ஆத்தா துப்பாக்கி நான் கொடுக்கூடாதியா, அது நாளைக்கு உனக்கு பிடிக்காதனால சுட்டு கொண்டு விடுவேன், அதனால தப்பு வந்துடும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படின்னு சொன்னா அவன் என்ன செய்வேன்? சும்மா விட்டுருவேன். கள்ள துப்பாக்கி போய் வாங்குவேன். கள்ள துப்பாக்கியை போய் வாங்கி வச்சுக்கிறேன் பையில. 1 லட்சத்துக்கு போல 5 லட்சம் கொடுத்த துப்பாக்கி வாங்கிக்கிறேன். அப்ப அவன் பாக்குறவன் எப்படி அப்புறம் சொல்ல வேண்டியது. அப்ப இப்படி நீண்டுகிட்டே போகும் அந்த பிரச்சனை. நீண்டுகிட்டு போக கூடாதுன்னு நான் சொன்னேன். போலீஸுக்கு அதிகாரத்தை குறைக்காதீங்கன்னு நான் சொன்னேன். போலீஸுக்கு தைரியம் கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். போலீஸு எதிரிய கொள்ளக்காரனை பார்த்தா, ரவுடியை பார்த்தா, கொலகாரனை பார்த்தா, தீவிரவாதியை பார்த்தா கட்டி பிடிச்சி உருள்றான். சும்மா நேர நேச்சர் யாரும் கிடையாது. சும்மா வாய்கிலேயே பேசிட்டு போனா பார்த்தாப்பா போலீஸை பத்தி உருளணுப்பாங்கண்ணே, சண்டை ஓடணுப்பா, அது உயிரை வெறுத்துக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டு நிமிந்துக்கிட்டு மல்லாந்துக்கிட்டு ரவுடியை போட்டு அமுக்கணும் அந்த நேரத்துல. சும்மா நீ மேடையில பேசிட்டு போற பேச்சு அச்சிமா மாதிரி எல்லாரும் மாதிரி ஆய்வு மேடையில பேசிடலாம்ப்பா. ரவுடியை நின்று களத்துல நின்று பிடிக்கணும்ல, யாரு பிடிப்பா? அவங்க ஏன் பிடிக்கணும்? நீ நம்ம மயிறு வச்சுன்னு போயிட்டு எல்லாரும் இந்த வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுவ?
இப்ப பொதுமக்கள் குத்துதா கூட பத்திரிகையிலே வந்துகிட்டே இருக்கு. அது அந்த ரவுடி கிளம்பிட்டேன், இந்த ரவுடி கிளம்பிட்டேன், அந்த அருவாள் எடுத்துட்டு வர்றேன், இந்த கத்தி எடுத்துட்டு வர்றேன், பேப்பர்ல வந்துகிட்டு இருக்கு செய்தி. இதற்கு ஆறு காரணம்? இந்த அரசியல் கட்சி தான் காரணம். இந்த அசித்குமார் இறந்ததுக்கு நடவடிக்கை எடுப்பாங்களா? இப்போ போலீஸ பூரா அது இதுன்னு பேசி கடைசி இவங்க உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாம இவங்களும் பயப்பட வச்சு அரசாங்கம் ஆத்திரத்தை ஆறே அடிக்காதடா, வேணாம் அப்பாடுக்கு என்ன பண்ணிட்டு போறாங்க தெரியட்டும்டா விடுறா அப்படின்னு. இப்போ போலீஸ் ரவுடிகள் கை ஓங்கிருச்சு, போலீஸ் கையை டவுன் ஆயிடுச்சு, கீழே ஆயிடுச்சு. இதனால ரவுடிகள் கூட்டிட்டான். ஊருக்கு என்னதே நடத்த போறேன்னு தெரியல கொஞ்சம் நாளையில. இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீ அடிக்க முடியாது போலீஸால, அடிக்க கூடாதுன்னு ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காரம்ல, துப்பாக்கி கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு போலீஸ் ஓடிரு, ரெவடி எங்கிட்ட நாளைக்கு பாத்துக்குறோம். அந்த விடிஞ்சவோட பார்த்து விடிஞ்சதுக்கு என்ன பாக்குறது நக்கிறது, ஓடி போயிருவேன், என்ன வேற வீட்டுல கொள்ளையடிப்பேன், வேற ஊர்ல போய் கொள்ளையடிப்பேன், நீங்க போய்கிட்டே இருக்க. ஆக மொத்தத்துல இது சாத்தியம் இல்லாத வேலை. ஊருக்கு எக்கச்சக்கமான ரெவடி இந்த ஒரு மாதத்துல கிளம்பியிருக்காங்க. இவ்வளவு நாளா எந்த ரவுடி நான் அமுங்கி போயிருந்தேன், சுடுறாங்கடா, அடிக்கிறாங்கடா, கால் ஒடிக்கிறாங்களா, கை ஒடிக்கிறாங்களா, சுற்று போறாங்களா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த பையன் இல்லைன்னு உடனே ஊர் ஊருக்கு எம்பாட்டுக்கு ஜாக்கிர பகல்லே வர்றேன், கத்தி எடுத்துட்டு வர்றேன், பகல்லே வர்றேன். ஒருத்த சட்டையில போனா அவ்வளவுதான், அடுத்து தண்டையை துண்டாக்கிட்டு அம்பாட்டுக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். அப்ப நாளை பாத்துக்கிருவோம், போலீஸ் பிடிக்க கோர்ட்லேயே ஒப்படைப்பாங்க, அடிக்க மாட்டாங்க. அடிக்கலன்னா என்ன வேணா திருப்பி வெளியே வரணும். திருப்பி நான் நீதிமன்றத்துக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லக்கூடிய கடமையா நான் இருக்கேன். சட்டம் கழுத குதிரை எல்லாம் நீங்க பார்க்க கூடாது. ஏன்னா நீதிபதி சட்டத்தை மட்டும்தான் பாக்குறீங்க, அதுக்கு மேற்கொண்டு இருக்கக்கூடிய நெருக்கடியை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. இங்க ரெவடிகளை பிடிச்சு கொண்டு போனா அடுத்த வாய்தா ரெண்டு வாய்தால வெளியே ஜாமீன்ல விட்டுறீங்க. விடாதீங்க, விடாதீங்க. நீங்க விட கண்டுதான் திருப்பி இங்க கொள்ளையடிக்கிறேன். நீங்க கொள்ளையடிக்க திருப்பி கொள்ளையடிச்சு போலீஸ் கூட ரெண்டு கேஸ் கேஸ் போட்டா வெளியே வரவிடாம பண்ணா திருப்பி அவனுக்கு இன்னும் 2 நாள்ல ஜாமீன் கொடுக்குறீங்க. அப்ப இது பிடிக்காம இருந்துடலாமே, அவன் சும்மா திணிச்சிட்டு போறானே, எது எதுக்கு வெட்டியில நீ பிடிக்க, நீ ஜாமீன் கொடுக்க, திருப்பி வந்து கொள்ளையடிக்க, ஒண்ணு அவனை பிடிக்க கூடாது, இல்லைன்னா என்கவுண்டர்ல போட்டணும். ஏன் கொடுக்காது? ஒண்ணு பிடிக்க வேணாம், விட்டுருங்க. அதை எத்தனை பேர் கொள்ளையடிச்சு விடத்தான் போறீங்க, 10 நாள்ல 20 நாள் விடத்தான் போறீங்க. சட்டத்துல முதல்ல நீதிபதி பூரா முதல்ல மீட்டிங் போடுங்க. ரெவடிகள் பூரா மீட்டிங் போடுறான்ல, ரெவடிகள் பூரா மீட்டிங் போடாம நீதிபதி பூரா ஏன் மீட்டிங் போடக்கூடாது? வாயா, சரியா வராது. ரெவடிகள் யார் யார் வந்தா தூக்கி ஆடுற, வெளியே விடாத, கையை காலை உடிச்சிரு, வெளியே விடாத, இல்லைன்னா பொதுமக்கள் வாழ முடியாது. அசாதாரண சூழ்நிலையா இருக்கு, வாழ முடியாது. யாருமே ஏப்ப சாப்பாடுல இங்க வாழ முடியாது. நீதிபதி இதை சொன்னா சட்டப்படி நான் நடக்க முடியுமாங்க? நீதிபதிக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. எங்களுக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு இருக்கா? போற வரவனுக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு இருக்கா? போலீஸுக்கே போலீஸ் பாதுகாப்பு இல்ல, துப்பாக்கி வாங்கி வச்சுட்டாங்க. போலீஸே நுங்க 4 பேர் கூட்டி ரவுடி நாக்கத்துல அடிச்சா அவர் மண்டையை போட வேண்டிய. உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலை உங்களுக்கு தெரியாது, நீதிபதிக்கு தெரியாது. இங்க எதுவுமே இல்லாத அன்றாடம் காட்சி 5:10க்கு ரோட்ல இருக்கிறவன் 100 200 கூலி வேலை பார்த்துட்டு வர்றவனுக்கு அச்சுறுத்தல் இருந்துச்சுன்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கம், எவ்வளவு பெரிய அவமானம், எப்படி ஒண்ணுமே வாழ முடியாது. அதனால நான் சொல்றேன், யாரு போலீசார் கொண்டு வந்தாலும் சரி ஜாமீன் விடாதீங்க, உள்ளே போட்டுருங்க. 6 மாசம் இல்ல 1 வருஷம் இல்ல, என்ன சட்டம் என்ன சட்டம் நீ பார்த்து எழுதுறாங்க, உள்ள போடியா, அதை எதுக்கு இருக்கேன் இங்க இருக்கேன். இல்ல அந்த முடிவு எடுங்க, இல்ல ஏன் முடிவுக்கு வாங்க.
என் முடிவுக்கு நான் 500 ரவுடி உடனே சுட்டுக் கொல்லணும், அவ்வளவுதான் என் கொள்கை. அதுதான். நாட்டுல ரவுடிங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. கத்தி எடுக்கக்கூடாது, கம்பு எடுக்கக்கூடாது. அவர் மேல 2 கோசு ஒரு கேஸ் இருந்துச்சு அவர் சுட்டு தள்ளிட வேண்டியது. அவர் இங்க தேவையில்லை. அவரை மேல போய் பாத்துக்கிற வேண்டியது. அங்கே போய் இங்கெல்லாம் இருக்கக்கூடாது. சார் கத்தி வச்சுறாண்டு இங்க அப்படி நாடு இது கிடையாது. ரவுடி சம்மன் இருக்கு, சண்டை சச்சரவு நாங்க ஆள் இல்லை, அதை பாத்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்க முடியாது. அதனால ஒண்ணு இப்படி போலீஸ் பிடிச்சு கொண்டு போனா ஜாமீன் கொடுக்காதீங்க, உள்ளே போட்டுருங்க. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஜாமீன்ல போட்டுருங்க. இல்லைன்னா கை காலை ஒடிச்சு போட்டுருங்க 2 காலையும். இல்லைன்னா என்கவுண்டர் 500 பேரை என்கவுண்டர் பண்ணி நாடு அமைதியை ஏற்படுத்துங்க.